ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வளர்ப்பிறையில சந்திர தரிசனத்தை பார்த்துட்டு நாம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது நம்ம வாழ்க்கையில வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய வறுமையானது நீங்கி செல்வ செழிப்பும் தங்க நகைகளும் சேர்ந்து கொண்டே வளர்ந்து கொண்டே இருக்க நாம இந்த வளர்ப்பிறை தினத்துல என்ன வந்து செய்யணும்? அமாவாசை கழித்த மூணாவது நாள் பிறை தரிசனம் செய்தா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில் பிறை நிலவை சூடியிருக்கிறாரு. அதனால பிறை நிலவை பார்ப்பதும் அந்த சிவபெருமானை பார்ப்பதும் வேறு வேறு கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க சிவபெருமானை நேரில் காணணும் அப்படின்னா மூன்றாம் பிறை அன்னைக்கு பிறை நிலவை தரிசனம் செய்தாலே போதும். ஆடி மாத அமாவாசை முடிந்து வரக்கூடிய பிறை தரிசனமானது ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து மங்களவார பிறை தரிசனமா வந்துட்டு இருக்கு. இந்த நாளில நாம சந்திர தரிசனம் செய்தா இறைவனுடைய பரிபூரண அருளை வந்து பெற முடியும். நம்ம நினைத்த காரியம் நினைத்தபடியே வந்து நிறைவேறும். இதற்கு நாம இந்த நாள்ல எப்படி வழிபாடு வந்து மேற்கொள்ள வேண்டும், இந்த பிறை தரிசனம் வந்து செய்யும் போது எந்த பொருளை வந்து நாம கையில வச்சுக்கணும், என்ன மந்திரம் வந்து சொல்லணும், அதே மாதிரி பிறை தரிசனம் முடிச்சுட்டு எந்த ஒரு பொருளை கொண்டு போய் நம்ம வீட்டு பீரோல வந்து வைக்கணும், இப்படி பலவிதமான ஆன்மீக தகவலை இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனமானது ஆடி அமாவாசை முடிந்து வரக்கூடிய சந்திர தரிசனம் அப்படின்றதுனால நாம ரெண்டு முறையில இந்த சந்திர தரிசனத்தை வந்து செய்யலாம். இதுல எது உங்களுக்கு மிகவும் ஈஸியா வந்துட்டு இருக்கோ அந்த முறையில நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். ரெண்டு முறையையும் நீங்க கடைபிடித்தாலும் உங்களுக்கு அபரிமிதமான பலன் வந்து கிடைக்கும். முதல்ல கோவில்ல போய் இந்த பிறை தரிசனத்தை நாம எப்படி செய்யறது அது குறித்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்பாள் வழிபாட்டுக்கு சிறந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே வந்து தெரியுங்க. உங்களுடைய குடும்ப கஷ்டம் வந்து தீரணும், உங்களுடைய மனது வந்து தெளிவு பெறணும், அம்பாளுடைய அருளாசி வந்து கிடைக்கணும், சிவபெருமானுடைய அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்க உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நாளை மாலை ஆறு மணிக்கு மேல வந்து போகணும். அங்கு சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு சக்தி தேவியையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு அந்த கோவில்ல இருந்து பிறை நிலவை பார்த்து ரெண்டு கைகளையும் ஏந்தி வேண்டுதல் வந்து வைத்தா உங்களுடைய வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பலிக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதுல ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நாளைய தினம் வந்து தேர்ந்தெடுத்து இந்த முறையில வேண்டுதல் வைத்து நீங்க வழிபாடு வந்து பண்ணிக்கலாம். சந்திர பகவான் உங்களுக்கான அருளாசியை நிச்சயமா நல்லபடியா வந்து கொடுத்துருவாரு. இப்போ உங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோவில் இல்லை அப்படின்ற பட்சத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு தாயாரையும் தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா பிறை நிலவை பார்த்து உங்க வேண்டுதலை வைத்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயம் வந்து நடக்கும்.
இப்ப ரெண்டு கோவிலுமே உங்க வீட்டு பக்கத்துல இல்லை அப்படின்றப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது அம்மன் கோவில், அந்த அம்மன் கோவில்ல போய் அம்மனை மனதார தரிசனம் வந்து பண்ணிட்டு பிறநிலவை வந்து தரிசனம் செஞ்சுட்டு உங்க வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். இந்த தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு கோவில்ல நின்று தரிசனம் செய்யணும். அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியங்க. நாளை மாலை ஆறரை மணிக்கு மேலாக ஏழேகால் மணிக்குள்ள பிறை நிலவு வந்து தெரியும். ஆனா ஏதாவது ஒரு காரணமா மேகமூட்டமா இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல இந்த பிறை நிலவை நம்மளால தெளிவா வந்து பார்க்க முடியாது. பிறை நிலவு தெரியாத பட்சத்துல மேற்கு பார்த்தவாறு வந்து நின்னுக்கிட்டு சந்திர பகவான மனதார நினைத்து உங்க வேண்டுதலை வைத்தாலும் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சந்திர தரிசனம் செய்யறப்போ உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் நேர்மறையாக நீங்க வந்து சொல்லணும். உதாரணத்துக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா, எனக்கு நல்ல வேலை வந்து கிடைத்து விட்டது, கை நிறைய சம்பாதிக்கிறேன், செல்வ வளத்தோடு சந்தோஷமா வாழ்கிறேன் அப்படின்ற வேண்டுதல் வந்து வைத்து பாருங்க. நீங்க நினைத்த நல்லது அப்படியே வந்து நடக்கும். உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னா திருமணமாகி உங்களுடைய பிள்ளைகள் குழந்தை குட்டியோடு சுகமாக வாழ்கிறார்கள் அப்படின்னு நேர்மறையா நினைத்து பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. அந்த வேண்டுதல் அப்படியே வந்து நடக்கும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா வாங்கிய கடனையெல்லாம் திருப்பி தந்து விட்டேன், கடவுளின் ஆசீர்வாதத்தால் இப்போ என் குடும்பம் செல்வ செழிப்போடு சுகமாக வாழ்கிறேன் அப்படின்னு நீங்க வந்து சொல்லணும். இப்படி நேர்மறையான வேண்டுதலை சந்திர பகவானுக்கிட்ட வந்து வச்சுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த ஒருவரி மந்திரத்தை மட்டும் ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்க பிரார்த்தனையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். நிச்சயமா நல்லது வந்து நடக்குங்க. இது எல்லாமே நீங்க கோவில்ல போய் சந்திர பகவானை தரிசனம் செய்யணும். கோவில்ல இருக்க மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்து கோவில் வாசல்ல நின்னுக்கிட்டே சந்திரனை பார்த்து இவ்வளவு தரிசனத்தையும் நீங்க வந்து செஞ்சுக்கணும். அடுத்ததா இப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களால கோவிலுக்கே வந்து போக முடியல, ஆனா இருந்தாலும் உங்களுக்கு நாளைய தினம் இந்த சந்திர தரிசனத்தோட முழு பலனையும் பெறணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அது குறித்தும் வந்து பார்க்கலாம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டிலிருந்து நீங்க இந்த சந்திர தரிசனம் செய்யும் போது ஒரு பொருளை கொண்டு போய் பீரோல வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டிலிருந்து செய்யும் போது நாளை ஆறரை மணிக்கு மேல நீங்க செய்யறது வந்துட்டு நன்மை தருங்க. மகாலட்சுமிக்கு உகந்த வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை பாக்கு, அதுக்கப்புறமா ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சமா வந்து பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கிறீங்க. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா குங்குமம் வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டே வெற்றிலை ரெண்டு பாக்கு இருந்தா வந்து போதுமானது. அதுக்கப்புறமா உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு ஒரு தாம்பூலத்தட்டுல இந்த வெற்றிலை பாக்கு ஒரு ரூபாய் நாணயம் வந்து வச்சு முடிச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் ஒரு சிட்டிகை குங்குமத்தை எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தின் மேல நீங்க வந்து வைக்கணும். இதே மாதிரி ஒரு மூணு முறை மூணு சிட்டிகை குங்குமத்தை எடுத்து மூணு முறை மந்திரத்தை வந்து உச்சரித்து அந்த நாணயத்தின் மேல பச்சை கற்பூரத்தை வைத்து அந்த வெற்றிலை பாக்கு ஒரு ரூபாய் நாணயம் பச்சை கற்பூரம் இந்த மாதிரி எல்லா பொருளையும் ஒன்னா வந்து மடிச்சு ஒரு சிகப்பு நிற நூலை வச்சு கட்டி உங்க உள்ளங்கையில வச்சுக்கிறீங்க. உங்ககிட்ட சிகப்பு நிற நூல் இல்லை அப்படின்ற பட்சத்துல வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய நூலை வச்சும் கட்டி நீங்க உங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கலாம். அப்படியே அதை வந்து அந்த வெற்றிலை பாக்கு பொட்டலம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுக்கு வெளியில வந்துடணும். உங்க வீட்டோட மொட்டை மாடியோ பால்கனியோ எந்த இடமா இருந்தாலும் சரி, சந்திர தரிசனம் கிடைக்கக்கூடிய இடமா வந்துட்டு இருக்கணும். சந்திர தரிசனத்தை நீங்க பார்க்கல அப்படின்னாலும் மாலை ஆறரை மணிக்கு மேலாக வானத்தை பார்த்தவாறு உங்க கைகளை ஏந்தி நீங்க வந்து இருக்கணும். உங்க உள்ளங்கையில இந்த வெற்றிலை பாக்கு கொண்ட வெற்றிலை பொட்டலம் வந்துட்டு இருக்கணுமுங்க. இந்த மாதிரி சந்திர பகவானுக்கிட்டையும் முருகனுக்கிட்டையும் லக்ஷ்மி தேவி கிட்டையும், ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால நாம முருக பகவானையும் நம்ம வந்து வேண்டிக்கணும். லக்ஷ்மி தேவி கிட்டையும் உங்களுக்கு வேண்டிய வரத்தை இப்ப நீங்க வந்து கேட்கலாம். உங்களுக்கு தேவையான காசு பணத்தை வந்து கேளுங்க, நிச்சயமா வந்து கிடைக்கும். நல்ல வேலை வந்து கேட்கலாம், தொழில்ல லாபம் வந்து கேட்கலாம், ஆரோக்கியமான உடலை வந்து கேட்கலாம், திருமணத்துக்கு நல்ல மணமகன் மணமகள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க வந்து கேட்டுக்கலாம். குழந்தை வரம் கேட்கலாம். இப்படி எதை கேட்டாலும் அது உடனே கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாயோடு கூடிய மங்களவார சந்திர தரிசனம், நீங்க நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள். கூடவே வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு சொந்த வீடு கட்டுறது வந்துட்டு ரொம்ப நாளா தடங்களா இருந்துகிட்டே இருக்கும், சொந்தமா இடம் அமைகிறது. இது எல்லாத்துக்கும் நாளைக்கு முருகப்பெருமானையும் இந்த நாள்ல நினைத்து நாம வழிபாடு செய்யும் போது அது வந்து பாத்தீங்கன்னா உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்க வேண்டுதல் வைத்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வெற்றிலை பாக்கு கொண்ட அந்த முடிச்சிருக்கு இல்லையா, அதை அப்படியே கொண்டு வந்து உங்க பூஜை அறையில வந்து வச்சிடுங்க. அடுத்த நாள் காலை, அதாவது புதன்கிழமை காலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு அந்த வெற்றிலை கட்டியிருக்கக்கூடிய முடிச்சை வந்து அவிழ்த்து உள்ள இருக்கக்கூடிய குங்குமத்தை நீங்க நெத்தியில வந்து வச்சுக்கிறீங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் உங்க வீட்டு பீரோல்ல வந்து வைக்கலாம். இல்லைன்னா நீங்க பணம் சேர்த்து வைக்கக்கூடிய பெட்டியில வைக்கலாம், உண்டியல்ல கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். அதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து வரும் சந்திர தரிசனத்தையும் நீங்க முறையா வந்து செய்து பாருங்க. நிச்சயமா ஒரு மூன்று முறை மூன்றாம் பிறை தரிசனம் வந்து பார்த்தாலே உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த சந்திர தரிசனம் பார்க்கறத வந்து ஒரு வரமாவே வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில அவங்களுக்கு படிப்படியா முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாதான் இந்த சந்திர தரிசனத்தை நிறைய பேர் வந்து அனுபவிச்சு செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய மங்களவார சந்திர தரிசனத்தை அனைவருமே தவறவிடாம வந்து செய்து பாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ரெண்டு முறையிலையுமே சந்திர தரிசனத்தை வந்து செய்யுங்க. கோவிலுக்கு போக வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டில் இருந்தபடியாவது நாம இங்க குறிப்பிட்ட இந்த பரிகாரத்தை செய்து சந்திர தரிசனத்தை வந்து நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா சிவபெருமானுடைய அருளும் அம்பாளுடைய அருளும் அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானுடைய அருளும் சந்திரனுடைய அருளும் வந்து உங்க வாழ்க்கையில் வந்து கிடைக்க பெற்று உங்க வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.